அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். எப்படி தெரியுமா? தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே,
தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே
ஓடி வா.
ஏங்க நகர்வாளம் சுத்தி பார்க்கணும், அதனால இட்டு வந்துட்டேன்.
ஆமா ஆமா, என்னென்ன இருக்குன்னு உனக்கு தான் தெரியும்.
எங்க எங்க எந்தெந்த நந்தவனம் இருக்குது, எங்க எங்க எந்தெந்த கோயில் இருக்குது, எங்க எங்க குளம் இருக்குது, எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆமா, உனக்கு தான் தெரியும்.
நான் காட்டுறேன், வாங்க பாத்துக்கினே போலாம்.
ஓடி வா.
கவா
ஆத்தோர காத்து பட்டி பறக்குதடி சேல, ஆத்தாடி உனக்கு தென்கூவத்தோர. ஆத்தோர காத்து பட்டி பறக்குதடி சேல, ஆத்தாடி உனக்கு தேன் கூவத்தோட. பூமுகமாக அறிமுகமானி உன் அறிமுகனானே, உன் அடிக்கலமானே, ஒரு பூவை உன் பூஜைக்காக நான் இங்கு.
தென்னை மர தோப்புக்குள்ளே மயிலே தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
ஏங்க நந்தவனம் எவ்வளவு அழகா இருக்குது பாத்தியா?
ஆமாப்பா,
சூப்பரா இருக்குது பாரு. மயில் ஆத்து பாரு, குயில் பார்த்து பாரு, வண்டிக்கார ரிங்காரம் பார்த்து, அது பாரு மொசல் ஒன்று வருது, இது பாரு குள்ளரி ஒன்று வருது பாரு.
ஆடுவதும் குயில்கள் கூவதும் உண்மைதான். ஏ முயல், ஏ அந்த முயல் பிடிச்சி கூட
ஐயோ, இந்த இடத்துல ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி இருந்தா அப்படி இருக்கும்.
குவாட்டர் பிரியாணியா? ஏய், சாப்பிடக்கூடாது குவாட்டர்லாம்.
ஆ சரி பரவாயில்ல இருட்டா, குளத்தை பார்க்கலாமா?
குழம்பா ஓடி வா.
போ போகலாம், போ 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 போ.
மாமா உன் பேரை சொன்ன மாதிரி குழந்தை வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமா உன் பேரை சொன்ன மாதிரி குழந்தை வாசம், ஆளான பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். தமிழ் மனமாக விடமாட்டேன். உன் கனவில நானோ உன்னை தினம் ரசிப்பேனே. இனி நீ சொல்ல வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தென்னை மர தோப்பு தேடி வந்து தேடி சொல்ல மயிலே மயிலே.
பாம்பு பாம்பு பாம்புங்க,
ஐயோ ஓட்டிக்கிச்சப்பா. ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு. ஐயோ சிக்கி சிக்கி. ஐயா ஏ ஊரியா, ஆம்பளைங்களை பார்த்தா விட மாட்டேன்னு போய் போய் கட்டி பிடிச்சிக்கிறீங்க.
பாம்பு பாம்புங்க,
என்ன பாம்புனா பாம்பு தானே கட்டி பிடிக்கணும், இதை கட்டி பிடிக்கியா?
பாம்பா.
ஆமா,
நேரம் பாம்பு கடிச்சு செத்து போயிருப்பேன்.
யார் செத்து போய் காப்பாத்துன்னு இவர் கட்டி பிடிக்கிற வந்தா ஏன் அவரை கட்டி பிடி, என்ன கட்டி பிடியா?
பாம்புங்க. ஆஹா.
அதெல்லாம் தெரியும் உனக்கு, பணக்கார யார் யார் யாருன்னு. என்னங்க சீனி கிடக்குறா?
அந்த பெண்ணையா திட்டுற?
ஏன் சீட்டி கிடக்குறா?
அந்த பெண்ணை திட்டாத.
ஏன் உன்னை கட்டி பிடிச்சணும் உனக்கு ஆச்சியா?
இல்லப்பா, நான் முன்னாடி வந்தேன், நான் காப்பாத்தல போனவனு என்ன பண்ணி கட்டுப்பிடிச்சுக்கணும்.
அடப்பா என்னண்ணா? ஆ ஓ, உன்னை கட்டி பிடிச்சா
அவன் என் குரலை கேட்டு உடனே பாம்பு ஓடிச்சு.
பாம்பு ஓடிச்சு உன் குரல் கேட்டு.
ஆமா,
அடப்பாங்களே, சரி சரி பரவாயில்ல இருக்கட்டா.
என்னங்க
ஏம்மா என்னம்மா காப்பாத்துறேன் நன்றி சொல்லாமா?
இரு
நீங்க அமைதியா இருக்கிறீங்களா?
இரு இரு முதல்ல எப்படி
உம்மால இதே போல தான் எங்கள் ஊரில் ஒருத்தங்கிறான், எதனா ஒரு உதவி செய்துட்டு அவனே நன்றி கேட்டு வாங்கிக்குவான். ஏன் நான் செஞ்சு நான் நன்றி சொல்கிறேன் நன்றி சொல்கிறேன்னு. அது மாதிரி தப்பு செஞ்சால் நன்றி சொல்லு நான் கே ஆ
இப்ப நீ என்ன பண்ற? நன்றி பிறகு சொல்லட்டும். யார் என்ன பேர் என்னன்னு கேளு.
ஏன் அவ பேர் கேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இல்லப்பா, ஒரு பெண்ணை காப்பாத்தணும்,
இருங்க, உன்னை காப்பாற்றணும் நம்ம கேட்கலாம், நீ காப்பாற்றணும் நம்ம ஏன் போய் கேட்கணும்?
இருந்தாலும் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம்ல.
என்னவோ ஒன்று ஆச்சு. ஏம்மா வணக்கம்மா, உன் பருப்பு என்னாச்சு, உன்
வணக்கங்க.
ஏய்,
பேர் என்ன?
என்னங்க இந்த நல்ல நேரத்தை அவர் வந்து என்னை காப்பாத்திட்டாரு.
இருக்குமா நல்ல நேரம் தான். ஆ சரி,
முதல்ல அவர் யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாங்க?
முதல்ல நன்றி சொல்லுமா, அப்புறமா தெரிஞ்சுக்குவேன்.
என்னங்க என் உயிரே காப்பாத்துனீங்களே, உங்க பாதத்தை பணிந்து கரமா நினைச்சவங்கள பாதம் பணிந்து கேட்டுக்கிறேங்க.
ஆமா,
உங்களுக்கு மிக்க நன்றிங்க.
ஏய் எப்பவுமே பாதத்தை கும்பிட முடியாது, காலை தான் கும்பிட முடியும். தெரிஞ்சுமா? பாதம்னா என்ன காலுன்னா நான் முதல்ல சொல்லு.
பாதம் என்றால் கீழே கால்.
மலை பலால் பலால்னு கொடுப்பான். பாதன்றது இது, காலுன்றது மேலே.
பாதம் காலு மேல
என்ன பாதத்தை கும்பிடும் கொடுக்குவா.
என்னங்க எனக்கு எல்லாமே தெய்வமே, பாதம்னா எல்லாம் தெய்வம் தாங்க.
சரி விடு, ஏதோ நன்றி சரி, உன் பேரு நான், நீ யாரு?
இவன்கிட்ட பேசி வர முடியாது. நன்றி. உன் பேர் என்ன?
எனக்கு நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஆ சீ, ஏழையா?
ஏய் இரு, ஏழு ஏழைனா ஏன் தள்ளி வர?
என்ன இது ஏழையா நீ? ஏழை என்றா நீக்கு பிடிக்காது.
ஏய் உனக்கு பிடிக்கல என்ன? ஏழை இருந்தாலும் அழகா இருக்காங்க அந்த பெண்ணு.
என்ன நீ ஒரு மாதிரியா பேசுங்கிற நீ?
பேர் என்னன்னு கேளுப்பா முதல்ல.
அடப்பா இங்களே, பேர் என்னம்மா?
எனக்கு என் பேர் தான் அபிராமிங்க.
ஓ, அபிராமி.
அபிராமி,
ஆமாங்க
அருமையான பேர் அபிராமிங்க.
அழகான பெயர்.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும் அபிராமியா.
ஆமாங்க.
சரி, இந்த நாட்டு இளவரசர்.
இந்நாட்டு இளவரசரா?
ஆமாம்
எனக்கு
கவியரசனுடைய பெயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கவியரசனா? என்ன மனசார வாழ்த்துங்க.
நல்லா இருமா, நல்லா இருமா. எழுந்து எழுந்து ரொம்ப நேரம் முட்டி போடாத.
யாரோ நினைச்சிட்டுங்க.
ஆ, யாரும் நினச்சிட்டேன். சரி வாங்க போகலாம்.
ஆமா
இரு இரு.
என்ன?
அந்த பெண்ணு பேர் சொல்லி, பேர் அபிராமி சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏழ்மையான குடும்பத்தில் நான் சொந்த பந்தம் யாருன்னா இருக்கிறாங்கன்னு விசாரிச்சுட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் போயிட்டே இரு.
ஓ, சொந்தமாக தான் நீ விசாரிச்சு வர, நான் போனோம்.
விசாரிச்சு அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
சூப்பர்ரா. டேய், நாடு கரெக்டாக கண்டுபிடிச்சுண்டா.
ஏன் எப்படி?
இது போல தான் நான் நிறைய பேர் இருக்கிறாங்க. சும்மா ஒருத்தன் சைக்கிள் சைக்கிள் வின்ட்டு அவனை காப்பாற்றுறான், அவனை லவ். பரவாயில்ல, எங்கேயோ போகுது நாடு. வரட்டா?
இது இது அப்படி இல்லைப்பா.
சரி இருட்டுமா, பார்த்து வாப்பா.
நான் என்ன எதுன்னு விசாரிச்சு அவங்க வீட்டில் விட்டு வரேன்.
சரி நீ விசாரிப்பா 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 விசாரி, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, இந்த மாதிரியே வந்துக்கிறாருன்னு சொல்லு.
விசாரிப்பா விசாரிப்பா.
ஏம்மா உங்க பேரு அபிராமி.
காதலிக்க நேரம்
அபிராமிங்க.
அழ இங்கே உட்கார்ற.
யாரா?
நீ
பா, டயர்டாகுது உட்காந்துமா.
நீ உள்ள போய் உட்காருப்பா.
யா என்ன பார்த்து வரலையா?
நீ இருந்தா எனக்கு வார்த்தையே வரல. ஆமா இல்ல பேசுறதுக்கே முடியலப்பா.
ஏன் வேற எதுனா வருதானா? ஏய் செத்தாண்டா பத்திக்கிச்சா? சரி விடு.
என்னது
ஆனால் உயரம் தான் செட் ஆகாது. ஸ்டூல் எடுத்துன்னு வரட்டா?
எதுக்கு ஸ்டூலு?
கரண்ட் கம்மி இருக்கிறா பேர் எப்படி? ஆமாம், நீ எகிரி முத்த முடிப்பாண்ணா.
நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் போப்பா.
சரி
ஆ ஆமா அபிராமி, தன்னந்தனிமா வரலாமா?
என்னங்க
பாம்பு நானே வரவில்லைன்னா பாம்பு கடித்து இறந்துட்டு இருப்பீங்க.
எனக்கு
உங்களுக்கு சொந்த பந்தம் யாராவது இருக்காங்களா?
எனக்கு எனக்கு உறவுன்னு சொல்லிக்க யாரும் இல்லைங்க. என் உடன் பிறந்த அண்ணன் மட்டும்தாங்க.
அண்ணன் இருக்காரா?
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை சின்ன வயசுல இருந்து தொட்டு வளர்த்து என் அண்ணன் தாங்க இருக்காங்க.
ஓ அண்ணன் இருக்காரா?
ஆமாங்க.
அதாவது நான் எப்படி சொல்ல வரதுனே தெரியல. சுத்தி வளைச்சு பேச எனக்கு விருப்பம் கிடையாது.
விருப்பம் இல்லையா?
உங்களை பார்த்த உடனே என் மனசு பிடிச்சு போச்சு.
பிடிச்சிடுச்சா?
ஆமா, நீங்க விருப்பப்பட்ட உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என் மனசு கேட்குது.
நீங்க சொல்ல வார்த்தை எனக்கு புரியலங்க.
உங்க விருப்பம் என்ன?
திருமணம் செய்ய போறீங்களா?
ஆமா,
என்னங்க, நீங்கள் இருப்பது ஒரு கோயில் கோபுரம், நான் இருப்பது ஒரு குப்பை மேடுங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
அதனால நீ வருத்தப்படாது. நான் நாட்டு இளவரசர் காதலித்து கைவிட்டு போடுவேன்னு மன வருத்தமா? அந்த வருத்தமே உனக்கு வேண்டாம்.
என்னங்க
கடைசி வரை உங்களை கண் கலங்காமல் நான் காப்பாற்றுகிறேன். உங்கள் மீது எனக்கு காதல் வந்து விட்டது. உங்களுக்கு விருப்பம் என்ன?
என்னங்க காதெல்லாம் வேணாங்க.
வேணாமா?
நீங்கள் ஒரு கோட்டை கோபுரங்க. நான் யார் தெரியும்?
இப்ப நீங்க என்ன காதலிக்கலன்னா இப்போ நான் கையை கரண்ட்ல வச்சு செத்துருவேன்.
ஐயோ போதும் நிறுத்துங்க.
என்ன
எனக்காக எப்பொழுது உயிரை விடுவேன்னு சொன்னீங்களோ அப்பொழுது என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேங்க.
மாறி போச்சா?
ஆமாங்க ஆமா.
அப்ப காதல் வந்து விட்டது. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, கோடி மலர் கொட்டி அழகாகவே இருக்கிறாய் பெண்ணு.
என்னங்க என்னங்க சரிங்க.
என்ன
என்னங்க எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க.
என்ன ஆசை?
நான் உயிரோடு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, என்னை தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஓ, பணக்கார விட்டு பையனை வச்சு காதலிச்சுட்டு எங்கேயோ போயிடுவான்.
எந்த பெண் கழுத்துல
ஏமாத்திட்டு போயிடுவான்னு ஒரு
எந்த பெண் கழுத்திலே தாலி கட்ட மாட்டேன் என்று ஒரு சத்தியத்தை செய்து கொடுங்க.
உன்னை தவிர வேற ஒரு பெண்ணை பார்க்க மாட்டேன். எந்த ஒரு பெண்ணின் கழுத்தில் நான் கா தாலி கட்ட மாட்டேன். இது சத்தியோ சத்தியோ சத்தியோ.
அப்படியாங்க?
உன்னை பார்க்கும்போது என் மனது எப்படி திரும்ப இருக்கிறது?
எப்படிங்க?
தங்க பதக்கத்தின் ஒரு முத்து பதித்தது போலே இந்த பச்சை கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாம், உன்னை விட்டு கொடுத்திடலாம்.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு முத்து கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு பிடித்திடலாம், உன்னை விட்டு கொடுத்திடலாம்,
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே இந்த பச்சை கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு கொடுத்திடலாம், உன்னை
விட்டு கொடுத்திடலாம்.
உள்ளக படத்தை அனைத்து வந்து நல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நீ மறைவது உண்டு. உள்ளக படத்தை அனைத்து வந்து நல்ல தவழ்வது கண்டு ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் நீ மறைவது உண்டு.
அப்படியாங்க?
வந்தேனே விடிந்த பொழுது உடல்
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு முத்து கண்ணங்களின் மேலே உன்னை தொட்டு பிடித்திடலாம், உன்னை விட்டு கொடுத்திடலாம்.
கொத்தடி கொத்தடி சென்ற குயிலே கொட்டி அழைப்பது என்ன? நீ காதல் தலைவன் காவலில் கொட்டி எடுப்பது என்ன? கொத்தடி கொத்தடி சென்ற குயிலே கொட்டி அழைப்பது என்ன? நீ காதல் தலைவன் காவலில் கொட்டி எடுப்பது என்ன? பனியில் நனையும் மலரில் நீ தெரிக்காதோ, ஒவ்வொரு அடியில் மலர்ந்து பொழுது சுகம் கிடைக்காது.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே ஒரு முத்து கண்ணங்களின் மேலே ஒரு முத்து பிடித்திடலாம், விட்டு விட்டு கொடுத்திடலாம்.
நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரப்போவதே தெரியாது.
ஆமாங்க,
நம்முடைய காதலியனுடைய அதாவது இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும் நாம் இருவரும்.
இப்படியே இருக்க வேண்டுமா?
ஆமா, இணை புரியாமல் உன்னை கடைசி வரை கண்கலங்காமல் நான் காப்பாற்றுகிறேன்.
உண்மைதாங்க, கண்டிப்பா இருக்கணும் அண்ணா.
ஆமா.
ஐயோ,
உன்னை என்ன சொன்ன நானு? என்ன சொல்லி அனுப்பிச்சேன்? என்ன சொல்லி
எதுக்காக யாரு
அனுப்பிச்சேன்? யாரு
இருப்பா இருப்பா
யாரா நீ? யாரால அது? அடி உங்க அக்கா.
டேய்
இருப்பா இருப்பா இருப்பா.
யாரா டேய் யாரா டேய் யாரா
யாரா அடிக்கிறா? ஏய், எவ்வளோ தானே நிறைய பேர் இருக்கிறான் மெட்ராஸ்ல.
இரு இரு.
என்ன
மெட்ராஸ்ல நிறைய பேர் பாத்துக்கிண்டா.
என்னடா பார்த்த?
எப்படி எப்படி எப்படி?
எவனா ஒருத்தன் பாவம் எங்கனா லவ் பண்ணிருப்பான், அவனை போய் தேடிட்டு அவன் லவ் பண்ணி கிடப்பான்.
ஆமா,
அடா பாவி.
ஏய், எத்தனை பேரை கிளம்பிக்கிறீங்க?
இரு, யாரு என்னன்னு முதல்ல விசாரிப்பு. இருப்பா.
போகாதீங்க அண்ணா.
டேய்
பாவம் என்னத்தான் இவர் உருது அதை ஓடுனா.
யார்
டேய், இது யார் தெரியுமா? என் தங்கச்சி.
யார் இவர்? யாரு நீ யாரு?
என் தங்கச்சிடா பாவி.
என்னங்க இவர் தாங்க என் உடன் பிறந்த அண்ணன்.
என் தங்கச்சி,
உன் அண்ணனா?
ஆமாங்க.
என் தங்கச்சி நான் அடிக்கிறேன். அடா பாவி, வந்து சட்டை பிடிக்கிற நீ.
சாரிப்பா, உன் தங்கச்சாப்பா?
ஏண்டா? ஆமா,
ஐயோ நான் தெரியாது சண்டை போடணும். சாரிப்பா சாரிப்பா
என் தங்கச்சி அவரை கட்டி பிடிச்சிருந்தா நான் அடிச்சேன்.
சாரிப்பா சாரிப்பா, நீ யாருன்னு தெரியாதுப்பா.
நீ ஓடி அடிக்கிற, நீ யாரு? ஆமா,
ஏன்னா இவர் இளவரசர் பாவம்.
இளவரசரா?
ஆ
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
சாரி சாரிப்பா சாரிப்பா.
இரு இரு இரு.
நீ யார்?
ஆமா, இவர் யாரு? நீ யாருப்பா?
நான் வே இவருக்கு அண்ணன் மாதிரி இருப்பேன்.
அண்ணன் போல
ஓ, அண்ணன் பெரியப்பா புள்ளியா சித்தப்பா புள்ளியா?
அதெல்லாம் உனக்கு அட்ரஸ் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
அண்ணன்னா விட்டுறாப்பா.
ஆ ஆமாம், நாங்கள் ஆதார் அட்டை எடுத்துன்னு வரோம்.
அண்ணன் மாதிரி. அப்படி ஆதரட்டியா?
யார் யாரு? டேய் அம்மனே தெரியாதாச்சு விடுப்பா.
சரிப்பா சரிப்பா
பட்டு
தங்கச்சிக்கு என்ன நடந்ததுன்னு உன் தங்கச்சி கேளு.
சரி சரிப்பா.
பட்டுன்னு இருப்பா பாவம்,
ஏப்பா ஏம்மா
இரு, அவர் கூட்டிக்கு வர வேணாம்.
பட்டுலாம் இருப்பா, பட்டுலாம் கேட்டு போச்சு பாவம்.
ஏம்மா என் சட்டை பிடிச்சப்பா.
சும்மா
ஐயோ, எனக்கு அவமானமா போச்சு. என் சட்டை பிடிச்சிட்டேன்.
கவுரு இருந்தா கொடுக்கிட்டா
எதுக்குப்பா தூக்க
எதுக்கு?
தூமான்னு சேர்த்துறான்.
மாட்டேங்கிறதுக்கா? நல்லா சொன்னப்பா.
கம்முனு நீங்க.
இங்க வா இங்க வா. உன் தங்கச்சி என்ன நடந்ததுன்னு கேளு
ஏம்மா
அண்ணா
முதல்ல.
நான் உன்னை என்ன சொல்லி அனுப்பிச்சேன்?
அண்ணா அண்ணா
தண்ணி கொண்டு வா போமான்னு சொன்னேன். கட்டவல்லையே பார்த்துமோ சொன்னேன்.
ஆமா,
இப்படி அப்படி நிமிந்து பா.
ஆமா, கட்ட வரலையே பார்த்து போனா
கட்ட வரல பார்த்தா கோயிலாண்டு போய் சேவத்துல முட்டிச்சான்.
அண்ணா அண்ணா, நீங்க நீர் வலிக்கு போக சொன்னீங்க.
என்ன தண்ணி கொண்டு வரேன்.
தண்ணி கொண்டு வர போன அண்ணா, பெரிய நல்ல பாம்பு வந்து என்ன கடிச்சிட்டு இருக்கு அண்ணா.
ஆ, ஐயோ நல்ல பாம்பா?
ஆமா, பெரிய நல்ல பாம்பு
ஐயோ, என் தங்கச்சி நல்ல பாம்பா பயந்துட்டு இருப்பாளே.
அண்ணா
உள்ள பூச்சி பார்த்தாலும் பயப்படும் தங்கச்சி.
எங்கால அடிச்சு தேத்திட்டாரு.
அப்படியா?
அண்ணா
உள்ள பூச்சி பார்த்தாலும் தங்கச்சி பயப்படுவா.
அண்ணா
பாம்பை பார்த்துருக்கிறாளே.
புல்லு பூச்சி பார்த்தாலே பயப்படுவாளாம்.
ஆ அது பயப்பட, அது விடுங்க.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல இந்நாட்டு இளவரசர் வந்து என்னை காப்பாத்தல, என் உயிரே போயிருக்கு அண்ணா.
ஐயோ, ரொம்ப நன்றிங்க.
உங்க தங்கச்சி காப்பாத்துனது நான் தாங்க. நன்றி.
சரி
காப்பாற்ற கடமை எங்களுடைய, அதை காப்பாற்றி விட்டோம்.
ஆமா, காப்பாத்திட்டேன்.
பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க. என் தங்கச்சி காப்பாத்துறீங்க.
காப்பாத்தணும். உன் தங்கச்சி பார்த்தோன்னே என் மனசே பறி கொடுத்துட்டேன்.
அப்ப மனசை பறி கொடுத்துட்டியா?
ஆமா,
ஏம்மா நான் என்ன சொன்னேன்?
அண்ணா நீங்க என்ன சொன்னீங்க?
இங்க பாருங்க, வருத்தப்படாதீங்க. உங்க விருப்பம், அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க தங்கச்சி நானே திருமணம் செய்துக்கிறேன்.
உண்மையாகவா?
ஆமா,
நீங்கள் யாரு? நாட்டு இளவரசர். நாங்கள் எல்லாரும் ஏழ்மை குடியில் பிறந்தவங்க.
இளவரசர். ஆமாங்க,
உங்களுக்கு எனக்கு ஏணி வச்சாலும் எட்டுமா?
யா செவுத்தாங்கட்டான் ஏணி வைக்கிறான்.
அது பழமொழி சொல்லுவாங்க.
ஆ
உன் தங்கச்சி நான் திருமணம் செய்துக்கணும். ஓ, எங்க அப்பா அம்மா சம்மதிப்பாங்களான்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா, உங்க அப்பா உங்க அம்மா விருப்பப்படுவாங்களா?
எங்க அப்பா அம்மா விருப்பத்தை கேட்டு வருவது என்னுடைய வேலை.
அப்படியா?
வாங்க, அவன் சம்மதம் சொல்லுவாங்க.
ஆமா. ஆ சொல்.
ஏன்னு கேளு.
ஏன்?
ஏன்
சவரால ஏறி போச்சு இருபத்தஞ்சு சவரை அவன் எங்க போட்டு கட்டி கொடுக்க போறான்?
ஆமா, இவர் போட மாட்டாருப்பா, எங்க அப்பா அம்மா ஏத்துக்கணும்ல.
ஏம்பா என்ன
ஏங்க அவங்களா அதெல்லாம் ஏற்றுக்குவாங்க.
ஆமா.
ஏம்பா என்னால முடிஞ்சாலும் செய்வேன் நானு.
சார் சாரி சரிங்க, சம்மதம் கிடைச்சது.
கட்டில பீரோ எடுத்து கொடுப்பேன் நானு. என் தங்கச்சி ஒரு வார்த்தை கேட்பேன். தங்க அபிராமி, இளவரசர் உன்னை விரும்புகிறாரு, கல்யாணம் செய்து போறாரா, உன் விருப்பம் என்ன?
அண்ணா அண்ணா, எப்போது நாட்டு இளவரசர் வந்து என்னை காப்பாத்திட்டாரோ அப்போதே அவரை நான் மனசார விரும்பிட்டான் அண்ணா.
அப்படியா?
ம், ஒத்துக்குச்சு.
ஆமா.
சரியா போச்சா?
ஆமா,
சரி பரவாயில்ல, சொல்லிட்டு வா.
ரொம்ப நன்றி. ஆமா, உங்க அப்பா அம்மா கேட்டு சம்மதத்தோட வந்து ரொம்ப நன்றிங்க.
திருமண சம்மதத்தோட வந்து உங்கள்கிட்ட நான் சொல்றேன்.
ஆயிட்டுங்க, வரேங்க.
போயிட்டு
போயிட்டு வரட்டுமா?
ரெடி ஆறு.
போயிட்டு வாங்க.
சம்மதம் கிடைக்கும்.
போயிட்டு வாங்க.
ஏ அப்பா போ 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 போ.
ஐயா என்ன என் மேல கோசிக்காத தவற.
நான் நீயும் கோச்சிக்காதப்பா, சொகா போச்சுன்னா உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கி தரேன்.
சரி சரிப்பா, போயிட்டு போயிட்டு
வாங்க வாங்க
போப்பா.
போயிட்டு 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 தங்கா
அண்ணா. என்னண்ணா அண்ணா, எதை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க அண்ணா.
என்னம்மா?
வாழ்க்கையில நான் எப்பொழுதுமே நல்லா தானே இருப்பேன்.
அதாம்மா எனக்கு முக்கியம், கஷ்டப்பட மாட்டேன்,
நீங்க கஷ்டப்படாதீங்க. இந்நாட்டு இளவரசரா மனசாரா விரும்பிட்டாண்ணா. திருமணம் ஒண்ணு நடந்தா எனக்கு இந்நாட்டு இளவரசர் கொடுத்தாண்ணா.
அது போதும்.
ஆமா.
அவர் என்ன சொல்லிட்டு போனாரு?
என்னண்ணா?
அவங்க அப்பா அம்மா சம்மத்தோட வராராம், நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம்.
கண்டிப்பா. சரிண்ணா.
புறப்பட்டு வா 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 வா.
சரி சரிங்க, வா நான் போகலாம்.
கற்பகம்.